ஸோ அது எவ்வளோ தூரம் முழுகுதோ அவ்வளோ தூரம் நம்ம வாட்டர் நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ அப்படி யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா, ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு அது நல்ல என்ன சொல்ல ஒரு 5-6 ஹவர்ஸுக்கு இதாகி நம்மளுக்கு இதாகும்ல. 6 ஹவர்ஸ் கழித்து அது நல்லா ஓரளவு என்ன சொல்ல நல்லா நுரைச்சி நல்லா அவ்வளோ நல்ல இது மாதிரி ஒரு திண்ம ரிலேட்டடாக வரும். ஸோ அந்த மாதிரி இதாக ஊறினதுக்கப்புறம் நல்லாயிருக்கும் பாருங்கள் அந்த கடலை புண்ணாக்கு. ஸோ அந்த கடலை புண்ணாக்கு எப்போவுமே நம்ம இந்த மாதிரி நம்ம ஊறி தான் நம்ம அந்த நம்ம சாப்பாடுலேயோ இல்லை சாதத்துலேயோ நம்ம விரைவு வைக்கணும். ஸோ அப்படி நம்ம விரைவு வைக்கும் போது அது நல்லா விரும்பி சாப்பிடும். ஏன்னா நான் நேற்று தான் நான் வேக்சின் போட்டேன். ஸோ அப்படி இருக்கும்போது அதுக்கு கொஞ்சம் நல்ல நல்ல ஃபுட்டாக கொடுக்கணும்ல. ஸோ அப்படி இது பண்ணும்போது கொஞ்சம் நல்லா விரும்பியும் சாப்பிடும், கொஞ்சம் என்ன சொல்ல கொஞ்சம் நல்லாவும் இது பண்ணும் பாருங்கள். ஸோ இந்த கொஞ்சம் தண்ணி எவ்வளோ விட்டுருக்கேன்ட்டு. ஸோ தண்ணி கொஞ்சம் அதிகமாக தான் இது பண்ணியிருப்பேன். சரிங்களா? ஸோ ஒரு 5 ஹவர்ஸ் கழித்து நம்ம நெக்ஸ்ட்டு பார்ப்போம். இங்கே பாருங்கள், அந்த 5 ஹவர்ஸ் கழித்து இந்த புண்ணாக்கு எப்படி இதாக இருக்குன்னு பாருங்கள், எப்படி ஊறி இருக்குன்னு பாருங்கள். நான் கீழேருந்து இது பண்ணுறேன். ஏன்னா புண்ணாக்கை கடலை புண்ணாக்கு எல்லாத்தையும் ஊற வச்சல. ஸோ அந்த ஊற வச்சதை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஊறி இருக்கணும். அந்த நான் போட்டல அந்த ஒரு மாதிரியாக தகடு தகடாக கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்ததில் அது எல்லாமே நல்லா மசிஞ்சு இந்த தண்ணியில் இப்படி 5 ஹவர்ஸ் கிட்ட ஊர் இருந்துச்சுன்னா அதுக்கு ரொம்ப புரத சத்து இதில் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அது கோழிக்கு ரொம்ப நல்லது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்குது. ஓகேங்களா? நான் இதை நான் என்ன பண்ண போகிறேன்னா, இப்படி நான் சாப்பாடு எடுத்து வச்சுருக்கேன். சரிங்களா? கோழிக்கு போடுறதுக்கு நான் சாப்பாடு எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஒவ்வொன்றுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் நான் போட்டுருந்தேன். இங்கே பாருங்கள், இந்த இங்கே கொஞ்சம், ஸோ இதில் கொஞ்சம், தென் இதில் கொஞ்சம், அப்படி எல்லாத்துலேயும் நான் நிரப்பிடுதேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நான் போட்டுட்டு எல்லாமே அந்த வாட்டர் எதுவுமே போடாமல் அப்படி நான் மிக்ஸ் பண்ணுறேன். ஏன்னா கொஞ்சம் இன்றைக்கி நான் வந்து என்ன சொல்ல அந்த கடலை புண்ணாக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன். அதிகமாக ஊற வச்சுருக்கனால எனக்கு தண்ணி தேவையில்லை. ஸோ இதோடு நம்ம மிக்ஸ் பண்ணி வைக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி நான் மிக்ஸ் பண்ணுறேன். ஸோ ஃபுல்லாக எல்லாத்துலேயும் இதே மாதிரி நல்லா நீட்டாக மிக்ஸ் பண்ணிடுவோம் பாருங்கள். ஸோ அந்த புண்ணாக்கை கொஞ்சம் லைட்டாக வாட்டரை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸோ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிங்கும் போது அதில் இதுலேயும் கொஞ்சம் வாட்டர் இருக்கும். இது போக நம்ம வாட்டரும் எடுத்து வைப்போம்ல. ஸோ வாட்டரில் இப்போ நான் அந்த கூண்டை வந்து கூண்டு கூண்டாக வச்சுருந்ததை இப்போ நான் மாற்றிட்டேன்ல. ஸோ அப்படிங்கும்போது வாட்டர் வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய இதில் நான் வச்சுருவேன். சரிங்களா? ஸோ அப்படி வைக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்தா இப்படி இருக்கா. ஸோ இதெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடும். ஏன்னா அந்த புண்ணாக்கு வந்து ரொம்ப இது சத்து. ஏன்னா அதில் வந்து பெரும்பாலும் என்ன சொல்கிறதுனா புரத சத்து வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் கொஞ்சம் நல்ல தண்ணியெல்லாம் இது பண்ணிவிட்டு நல்ல என்ன சொல்ல ஓரளவு அந்த இப்படி உழுது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி அளவில் நான் எல்லாத்துக்கும் வச்சுட்டேன். இந்தாங்க பாருங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லா இதுலேயும் நான் வச்சுட்டேன். ஸோ எல்லா அந்த பெரிய பெரிய கூண்டில் ரெண்டு ரெண்டு வச்சுருவேன். ஏன்னா ஒன்று காணாதுல. ஸோ அதனால் ரெண்டு ரெண்டு வச்சுருவேன். இங்கே பாருங்கள், வாட்டரை பாருங்கள். ஸோ வாட்டரும் நீட்டாக க்ளீனாக கழுவி அதுக்கு ரொம்ப புரத சத்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ நல்ல ப்ரோட்டீனும் கூட நல்ல ஒரு ஆரோக்கியமாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.